Hlo Guys, ஜனவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு இந்திய குடும்பம் கடுங்குளிரில் உறைபனியில் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ளே நடந்தே போக முயற்சி செஞ்சு அந்த பனியிலேயே உறைஞ்சி இறந்து போன சம்பவம் மூணு நாடுகளை அதிர செஞ்சிருக்கு. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதியப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கில் ரெண்டு பேரும் முக்கிய குற்றவாளிகள்னு நீதிமன்றம் முடிவு செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனவரி பத்தொம்போதாம் தேதி குஜராத்துடைய டிங்குச்சா கிராமத்தை சேர்ந்த முப்பத்தொம்போது வயதான ஜெகதீஷ் பட்டேல், முப்பத்தேழு வயதான அவருடைய மனைவி வைஷாலி, பதிமூணு வயதான மகள் விஹாங்கி, மூணு வயதான மகன் தார்மிக், இவங்க நாலு பேரும் கனடாவில இருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைய முயற்சி செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு உதவியாக இருந்த ரெண்டு பேர் ஹர்ஷ்குமார் பட்டேல், ஸ்டீவ் ஷாண்ட். இவங்க இந்த குடும்பத்தை மட்டும் இல்லாமல் இவங்கள மாதிரியே பல பேருக்கு அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைய பணத்தை வாங்கிக்கிட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்தையும் கனடாவில இருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைய வைக்கலாம்னு முயற்சி செஞ்சுருக்காங்க. கனடா அமெரிக்கா எல்லையில் கடுமையான குளிரும் உறைபனியும் அதிக அளவில் இருந்ததால் பனியில் உறைஞ்சி அந்த குடும்பமே பரிதாபமாக இறந்து போயிருக்காங்க. உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததால தான் இந்த குடும்பம் இறந்து போனதாக சொல்லப்படுது. ஃபெகஸ் ஃபால்ஸில் அமைஞ்சிருக்க ஃபெடரல் நீதிமன்றத்தில் கடந்த திங்கக்கிழமை இவங்க ரெண்டு பேரையும் குற்றவாளிகள்னு முடிவு செஞ்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆட்கடத்தல், புலம்பெயர்ந்தோரை சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே கொண்டு வர சதித்திட்டம் தீட்டியதற்காகவும் வழக்கு பதியப்பட்டிருக்கு. இவங்க செஞ்ச குற்றத்துக்காக இந்த ரெண்டு பேருக்கும் முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்படலான்னு அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் ஆஃபீஸில் தெரிவிச்சிருக்காங்க.